1 ஆண்டுக்கு பிறகு கும்பத்தில் சூரியன் புதன் உச்சம். இந்த ராசிகளுக்கு கோடீஸ்வர ராஜயோகம். பட்ராடிடியா ரயகம் வேத ஜோதிடத்தின்படி சூரியன் மற்றும் புதன் இணைவதால் புதாதித்ய ராஜயோகம் உருவாகப் போகிறது. இதன் காரணமாக மூன்று ராசிக்காரர்கள் அனைத்து வேலையிலும் வெற்றி பெறலாம். புதாதித்ய ராஜயோகம் பலன் 2024. ஜோதிடத்தில் அவ்வப்போது கிரகங்கள் தங்கள் நட்பு மற்றும் எதிரி கிரகங்களுடன் சேர்க்கை கொள்வது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இதன் விளைவு மனித வாழ்க்கை மற்றும் பூமியில் காணப்படும். அதன்படி தற்போது பிப்ரவரி மாத தொடக்கத்தில் உருவாகப் போகும் சூரியன் மற்றும் புதன் சேர்க்கை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த சேர்க்கை கும்ப ராசியில் நிகழும். சூரியனுக்கும் புதனுக்கும் இடையே நட்பு உணர்வு ஏற்பட்டு இவ்விரு கிரகங்களையும் சேர்க்கையானது புதாதித்ய ராஜயோகத்தை உருவாகிறது. எனவே இந்த சேர்க்கையின் பலன் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் தெரியும். ஆனால் இந்த நேரத்தில் தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் பெறக்கூடிய மூன்று ராசிகள் உள்ளன. இந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் கைகூடும். இந்த அதிர்ஷ்ட ராசிகள் என்னவென்று தெரிந்து கொள்வோம். மிதுனம் ஜெமனாய் சோடியாக் சைன் சூரியன் மற்றும் புதன் சேர்க்கை மிதுன ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கும். ஏனெனில் உங்கள் பெயர்ச்சி ஜாதகத்தின் ஒன்பதாம் வீட்டில் இந்த சேர்க்கை அமையப் போகிறது. எனவே இந்த நேரத்தில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மேலும் இந்த நேரத்தில் நீங்கள் வேலை அல்லது வணிகத்திற்காக பயணம் செய்யலாம். இது உங்களுக்கு மங்களகரமான முடிவுகளை தரக்கக்கூடும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சுப மற்றும் மத நிகழ்ச்சிகளில் பங்கேற்கலாம். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும் வாய்ப்பும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ள அனைவருடனும் உறவும் மேம்படும் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். இந்த காலம் மாணவர்களுக்கு சாதகமாக இருக்கும். தேர்வில் நல்ல மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெறலாம். சிம்மம் லியோ சோடியாக் சைன் சூரியன் மற்றும் புதன் சேர்க்கை சிம்ம ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கும். ஏனெனில் உங்கள் ராசியிலிருந்து ஏழாவது வீட்டில் இந்த தற்செயல் நிகழ்வு நடக்கப் போகிறது. எனவே இந்த நேரத்தில் உங்கள் மனைவியின் ஆரோக்கியம் முன்னேறலாம். மேலும் திருமணமானவர்கள் அற்புதமான திருமண வாழ்க்கையை பெறுவார்கள். உங்கள் தைரியம் மற்றும் வீரம் அதிகரிக்கும் மற்றும் பணம் தொடர்பான உங்கள் திட்டங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். இந்த சேர்க்கையின் சுப பலன்களால் உங்கள் தொழிலில் புதிய சாதனைகளை அடைவீர்கள். மேலும் இந்த நேரத்தில் நீங்கள் கூட்டு வேலையில் பெரிய வெற்றியை பெறலாம். லாபம் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளன. கும்பம் Aquarius சோடியாக் சைன் சூரியன் மற்றும் புதன் சேர்க்கையானது கும்ப ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கும்.
ஏனெனில் இந்த சேர்க்கை உங்கள் ராசியில் அமையப் போகிறது. எனவே இந்த நேரத்தில் நீங்கள் மரியாதை மற்றும் கௌரவம் பெறலாம். புதிய நபர்களுடனும் உறவை வளர்த்துக் கொள்வீர்கள். இது எதிர்காலத்தில் உங்களுக்கு பயனளிக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு சுப பலன்கள் கிடைக்கும் மற்றும் பணியிடத்தில் உங்கள் ஆதிக்கம் அதிகரிக்கும். அதன் செல்வாக்கின் காரணமாக உங்கள் தொழிலில் நீங்கள் பதவி உயர்வு பெறுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் உள்ளன. மேலும் திருமணமானவர்கள் இந்த நேரத்தில் மகிழ்ச்சியான தாம்பத்ய வாழ்க்கையை வாழ்வார்கள். திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அமையும்.